Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இது நம்முடைய அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கலை இலக்கிய பேரவையின் மாநில துணைச் செயலாளர் திரு zakirhussain இணைந்திருக்கிறாங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், உங்களுடைய வீடியோலாம் பயங்கர ட்ரெண்டிங்காக இருக்குது. அது உங்களுடைய டான்ஸ் சமீபத்தில் என்ன திருமா அவர்களுக்கு ஓட நீங்கள் நடனமானது, சிலர் நல்லா கமெண்ட்ரிலாம் வேற மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. என்ன நடந்துச்சு அந்த நிகழ்ச்சி?
ஆக்சுவலி வந்து திருமானனுடைய பிறந்த நாள் நிகழ்வு அது காமராஜர் அரங்கத்தில் நடைபெற்றது. 62வது பிறந்த நாள்னு நினைக்கிறேன். ஸோ அந்த நிகழ்வில் எங்களை நடனமாட அழைச்சிருந்தாங்க. முதல்ல பாட்டு வந்து vanniarasu அண்ணனும் திருமானனும் ரெண்டு பேருமே இணைஞ்சு தான் எழுதியிருந்தாங்க.
எழுதுனது?
எழுதுனதே ரெண்டு பேரும் தான் சேர்ந்து எழுதியிருந்தாங்க.
ம்.
இலக்கியன்னு ஒருத்தர் தான் அதுக்கு இசையமைச்சிருந்தார். ஸோ 14ஆம் தேதி நைட்டு தான் எங்களுக்கு பாட்டே வந்து கிடச்சிது. 16ஆம் தேதி ப்ரோக்ராம், 15ஆம் தேதி தான் நாங்கள் ரிஹர்சலே பண்ணோம். அப்போது இதை எப்படி வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறது? மிக தனிப்பெரும் தலைவன், ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் ஒதுக்கப்பட்ட மக்களுக்காகவும் குரல் கொடுக்கிற மிக முக்கியமான தலைவர்களில் அண்ணன் திருமாவளவனும் ஒருவர். ஸோ அவருடைய பிறந்த நாளுக்கு வந்து நாங்கள் ஆடுறதே எனக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷமான ஒரு விஷயம். ஏன்னா தலைவர்கள் பிறக்கிறார்கள், வாழ்கிறார்கள். நமக்கு பிடிச்ச தலைவர்களும் இருக்காங்க, பிடிக்காத தலைவர்களும் இருக்காங்க, தேவையற்ற தலைவர்களும் நிறைய பேர் இப்போல்லாம் அரசியலில் இருக்காங்க. அது மாதிரி இல்லாமல் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக ஓங்கி ஒலிக்கின்ற குரல்களில் மிக முக்கியமான குரல் அண்ணன் திருமாவுடையது. அவருடைய பிறந்தநாளுக்கு ஆடுறதுங்கிறது மிகப்பெரிய ஒரு, அது என்ன சொல்கிறது, மிக சந்தோஷமான ஒரு விஷயம். ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக இதை ஆடுறேன்னு நான் ஒத்துக்கிட்டேன். போனோம். எங்களுடைய குரூப் ஏறத்தாழ ஒரு 26 பேரோடு நாங்கள் நடனம் ஆடினோம். நடனமாடின அந்த இறுதி கட்டத்தில் தான் வந்து அவர் மேலே பூ மாறி, அதாவது
ஓ, அதுதான் என்னது இந்த மஞ்சள் நீராட்டு விழாவா அப்படின்னு சொல்லிலாம் கமெண்ட்ஸ்.
அதெல்லாம் வந்து பண்ணுவாங்க. ஏன்னா ஒரு அரசியல் கட்சி தலைவர் வந்து எழும்போது அவருக்கு பின்னாடி அவருக்கு பிடிக்காத, எந்த வகையிலும் ஒத்துப்போகாத மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதுவும் இல்லாமல் இப்போ வந்து they are not responsible for, we are not responsible for social medias comments அப்படின்ற மாதிரி இப்போ ஒரு ட்ரெண்ட் ஒன்று ஓடின்னு இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து பார்க்க போனோம்னாக்கில் என்ன வேணாலும் கமெண்ட் பண்ணலாம். கமெண்ட் பண்ணுறவங்கள நம்ம போய் தடுக்க முடியாது. ஆனால் கமெண்ட் பண்ணுறவங்களும் சரி, கமெண்ட் பண்ணாதவங்களும் சரி, அதை பார்த்து ரசிக்கிறவங்களும் சரி, அவங்க அவங்களுடைய மனநிலையை பொறுத்தது. ஆனால் இன்றைக்கி தமிழகத்தினுடைய தவிர்க்க முடியாத தனிப்பெரும் தலைவராக நிற்கிறதுல ஒரு மிகப்பெரிய இடம் வந்து திருமானனுடையது, அவருடைய அரசியல்.
முதல்ல அதை கோரியோகிராஃப் பண்ணது யார் சார்? அந்த அந்த
அது கோரியோகிராஃபி நான் தான் ஃபுல்லாக எல்லாம் பார்த்துக்கிட்டேன்.
பூவெல்லாம் போடுறது மாதிரி
அது எல்லாமே என்னுடைய ஐடியா தான். பூவெல்லாம் போட்டு அப்புறம் அந்த மாலையை கொண்டு வந்து போடணுங்கிறதெல்லாம் அது அரவணைக்கிறதுன்றது அண்ணன் தான் என்னை கூப்பிட்டு பக்கத்தில் நிற்க வச்சார்.
போட்டு அரவணைத்து நின்று ஒரு போஸ்.
பட் அந்த அந்த பூ போடணும் அப்படிங்கிற ஐடியாலாம் என்னோட இதுதான். அது அவருக்கு ரொம்ப பெரிய சர்ப்ரைஸ் என்னென்னா, அவர் கீழே உட்காந்துட்டு இருந்தார்.
ஓகே,
கீழே உட்காந்துட்டு இருந்தவரை நாங்கள் போய் திடீர்னு கூப்பிட்டோன்னே அவர் என்ன எதுன்னே புரியல. அதில் நீங்கள் பார்த்துருங்களா
என்னடா நம்மளை டான்ஸ் ஆட சொல்லிடுவாங்களோ
அப்படின்னு அவர் நினச்சிருப்பார். ஆனால் மிக சந்தோஷமாக தான் வந்தார். அவர் வந்து உட்கார, அவர் நின்று அந்த அந்த வீடியோவில் நல்லாவே நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் உட்கார சொல்லும் போது நான் உட்காருங்கண்ணே அப்படின்னு 2 தடவை நான் சொல்லுவேன்.
ஸோ அவருக்கு எதுக்காக இவர் போய் உட்கார வைக்கிறாங்கன்னு கூட அவருக்கு தெரியாது. அது ஒரு சர்ப்ரைஸ் தான் திருமானனுக்கு.
ஸோ சாங்ஸ் அவர் எழுதுனாலும் கோரியோகிராஃபில இப்படி ஒரு சீன் வருங்கிறது அவருக்கு தெரியாது.
இல்லை, சாங்ஸ் வந்து அவர் இந்த சாங்குன்ற சொல்ற அவருடைய வார்த்தைகள்லேருந்தே தான் நாங்கள் எடுத்துக்கிட்டோம்.
ம்.
திமிரி எழு, திருப்பி அடி அப்படிங்கிறத அடங்கமறு, அத்துமீறு அப்படின்ற வார்த்தைகளை வச்சே ஒரு பாட்டை வந்து கம்போஸ் பண்ணியிருந்தோம். அவருடைய வார்த்தைகள் தான் அது. அவர் சாங்காக ஒன்றும் எழுதலை, அதையே வச்சு ரேப் இதுவாக எழுதணும். என்னுடைய தம்பி நிர்மல்னு ஒரு தம்பி ஒருத்தர் அதுக்கு வந்து ஆடினான்.
நம்ம நண்பர் தான்.
ஸோ டிஜே நிர்மல்னு சொல்லிட்டு. ஸோ அது மாதிரி ஒவ்வொன்றையும் ஒவ்வொன்றையும் கோர்த்து அழகாக பண்ணும்போது ஒரு 3 வகையான நடனங்கள். ஒன்று வந்து பரதநாட்டியம், இன்னொன்று வந்து மேலை நாட்டு நடனம் மாதிரி சார்ந்த ஒரு நடனம், அதுக்கு அடுத்தது நாட்டுப்புற கலைகள் தழுவிய ஒரு நடனம். ஸோ 3 செக்மெண்ட்டு ஒரே பாட்டில் வந்ததுன்றது மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு. அவருக்கு வந்து அதை எதிர்பார்க்கவே இல்லை. அவர் உண்மையை சொல்ல போனோம்னாக்கில் அவருக்கு தெரியவே தெரியாது. அவருக்கு மட்டும் இல்லை, அங்கே இருக்கிற யாருக்குமே தெரியாது. ஸோ எங்களுக்கு மட்டும் தான் தெரியும் இது மாதிரி நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. அவரை கூப்பிட்டு உட்கார வச்சு அந்த இதெல்லாம் பண்ணதில் ஸ்டாண்டிங் ஓவேஷன் ஒரு மிகப்பெரிய எழுச்சியாக இருந்தது. அவருக்கு எழுச்சி தமிழர் என்ற பட்டத்துக்கு மிக உரித்தான ஒரு காட்சி அன்னைக்கு நான் வந்து மீட் பண்ணேன்.
நீங்க ஆக்சுவலி ஒரு திமுக காரரு. திமுக உங்களுக்கு நிறைய பொறுப்புகள்லாம் தந்திருக்கு. இன்னைக்கு நீங்க இசைக்கல்லூரிகளுடைய அறிவுரைஞர் அப்படின்னு நிறைய இடத்துல இருக்கிறீங்க. அப்படியே டோட்டலா இந்த பக்கம் VCK பக்கம் ரொம்ப நெருக்கமா?
திமுகவினுடைய தோழமை கட்சி தானே VCKவும். VCK வந்து திமுகவினுடைய தோழமை கட்சி. அதோட அது மட்டும் இல்லாமல் இன்றைய இப்போ தோழமை கட்சி அது மட்டும் தான் நம்ம பார்க்க முடியும்.
இப்போ தோழமை கட்சி.
எதிர்காலத்தில் இருக்குமா, இதுக்கு மேலே இருக்குமான்றது அதெல்லாம் வந்து அவங்கவுங்களுடைய அரசியல் பாதைகள், பயணங்கள், அவங்களுடைய தீர்மானங்கள், அன்றன்றைய அரசியல் முடிவுகள் தான் அன்னன்னைக்கு தான் எடுக்க முடியும். அது நீ அதாவது ஒரு குழந்தை பிறந்த உடனே அது நம்மளை வளர்த்த போதா இல்லையா, நம்மளை உதைக்க போதான்றதெல்லாம் நமக்கு தெரியாது. எப்படி வந்து ஒரு குழந்தை பிறந்த உடனே நம்ம எப்படி அன்பாக இருக்கிறோமோ அது மாதிரி இன்றைக்கி நாங்கள் அன்பாக இருக்கிறோம். ஒரு கட்சி போல் நாங்கள் செயல்படுகின்றோம். திருமாஅண்ணன் அவர்கள் தன்னுடைய பிறந்த நாளுக்கு முதல்வர் அவர்களை சந்தித்த ஒரு வாழ்த்து பெற்றிருக்கின்றார். ஸோ அது மாதிரி ஒரு நல்ல நட்புறவோடு சென்றிருக்கின்ற ஒரு தலைவருடைய பிறந்த நாளுக்கு கட்சி பேதம் இல்லாமல், நான் திமுக தான் இருந்தாலும் விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சிக்காரங்க என்னை கூப்பிடும்போது அது ஒரு மன சந்தோஷமாக, நான் முதல்ல நான் சொன்னேன் ஒரு வார்த்தை, ஒதுக்கப்பட்ட மக்களுக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் இருக்கு ஓங்கி ஒலிக்கின்ற ஒரு குரலில் இன்றைக்கி திருமானனுடைய குரல் இந்த இந்தியாவில் மிக மிக முக்கியமான குரல் இந்தியா லெவலில்.
ஒரு
ஸோ அந்த ஒரு சப்போர்ட்டுக்காக நிச்சயமாக நாங்கள்லாம் அவரோட தான் இருந்தாகணும். அது வந்து எங்களுடைய கடமை.
தொடர்ந்து நிறைய நிகழ்ச்சிகள், விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட நிகழ்ச்சிகள்ல எல்லாத்துக்குமே உங்களை பார்க்க முடியுது.
நிறைய ப்ரோக்ராம் என்னை கூப்பிட்டு அவங்க கொடுக்குறாங்க, அதனால் என்னை பார்க்க முடியும். அதே திமுகவில் இருக்கிற அதை விட 100 மடங்கு அதிகமாக கலந்துக்கிறோம், எல்லா நிகழ்ச்சிகளையும் கலந்துக்கிறோம் திமுக.
இதில் கட்சி பேதம்ன்றது பார்க்குறத விட கட்சி பேதம் பார்த்துக்காம நாங்கள் வந்து ஒர்க் பண்ணுறது தான் முக்கியம். திமுகவாக இருந்தாங்கன்னா VCKவாக இருந்தாங்கன்னா
ஒடுக்கப்பட்டவர்களுக்காக குரல் கொடுக்குற நிறைய தலைவர்கள் இருக்கும்போது திருமா அப்படிங்கிற இடத்துல
நான் முதலே சொன்னேன், ஒடுக்கப்பட்டவர்களுக்காகவும் ஒதுக்கப்பட்டவர்களுக்காகவும் ஓங்கி ஒலிக்கின்ற மிக முக்கியமான குரலாக இன்று திருமானன் இருக்கிறார்னு சொல்லியிருக்கேன்.
வேற யாரும் இல்லை அப்படிங்க.
வேற யாரும் இல்லை, ஒரு குரலாக ஓங்கி ஒலிக்கின்ற ஒரு குரலாக அண்ணன் இருக்கின்றார். அதை திரும்பி ஒரு முறை நான் சொல்கிறேன். ஏன் நாங்களும் தான் திமுகவிலிருந்து தலைவர் அவர்களும் குரல் கொடுத்து கொண்டு தான் இருக்கிறார்கள். மற்ற எல்லா தலைவர்களும் குரல் இது மாதிரி திருமாண்ணன் மட்டுமே இல்லாமல் திருமாண்ணனோட சேர்ந்து நிறைய பேர் குரல் கொடுக்குறாங்க. இப்போ எல்லாருமே ராகுல் காந்தி கூட நீங்கள் எடுத்துக்கலாம், மிக ஓங்கி ஒலிக்கின்ற குரலாக இன்று அவர் ஒடுக்கப்பட்டவர்களுக்காக அவர் பேசிக்கொண்டிருக்கிறார். அதனால் அதில் ஒரு குரல் ஓங்கி ஒலிக்கின்ற குரலில் திருமானனுடைய குரல் மிக முக்கியமான குரல்.
ஸோ டான்ஸுக்கு அப்புறம் திருமாவளவன் ரொம்ப ஹாப்பி. அதெல்லாம் இது ட்ரோல் ஆகுறதெல்லாம் பார்த்துருப்பாரா திரு?
அதெல்லாம் ட்ரோல் ஆகிறதெல்லாம் வந்து ஒரு அரசியல் கட்சி நடத்துகிறவங்க அதை பற்றியெல்லாம் பார்க்க மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு அதுக்கெல்லாம் நேரம் இருக்குமா என்பதெல்லாம் எனக்கு தெரியாது. நிச்சயமாக ட்ரோல் அதெல்லாம் பார்க்க மாட்டாருன்னு நினைக்கிறேன் நான், தெரியல எனக்கு.
ஸோ
அது ஒருவேளை அவர்கிட்ட பர்சனலாக போய் அவரோட சேர்ந்து பயணிச்சிருந்தால் ஒருவேளை எனக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படி எந்த சந்தர்ப்பமும் எனக்கு அமையல. நாட்டிய நிகழ்ச்சிகளில் அவரை மீட் பண்ணுறோம், அதோடு முடிஞ்சது. அதோட என்னுடைய தொடர்புகள் வந்து இது அவருடைய பயணிக்கிற ஒரு நபர்களால் தான் அவர் வந்து ட்ரோல்ஸை பார்க்குறாரா இல்லை மற்ற என்ன பேசுகிறாரு எப்படி நடந்துக்கிறாருன்றது பர்சனல் விஷயம்லாம் அவங்களுக்கு தான் தெரியும்.
சமீபத்தில் நாம் தமிழர் கட்சியினர் திமுக குறித்து, திமுக மேடையில் பாஜகவோடு தோன்றியது குறித்தெல்லாம் நல்ல விமர்சனம்லாம் செய்து கொண்டிருந்தார்கள்.
நாம் தமிழர் கட்சிங்கிறது ஒரு கட்சி. அது ஏதாவது ஒரு நல்ல குவாலிட்டி சீமான்கிட்ட, இது ரொம்ப நல்ல குவாலிட்டிங்க, சீமானை பற்றி நீங்கள் வசதியாக சொல்லணுன்னாக்கில் ஒரு நல்ல விஷயம் இருக்குங்க அப்படிங்கிற விஷயம் ஏதாவது ஒன்று இருக்கா? அரசியல் நிலைமையே சீரழிஞ்சு போய் இன்னைக்கு சீர்கெட்டு போய் நிற்கிறதுக்கு மிக முக்கியமான தலைவர்கள் 2 பேர்.
ம்.
ஒன்று வந்து அதில் முதல் இடம் வந்து சீமானுக்கு தான், ரெண்டாவது இடம் annamalai.
ம். ஓகே, that means நாணயம் வெளியிட்டார் இல்லையா?
ஏன்னா தான் பேசுகிற எந்த வார்த்தைக்கும் தாங்கள் பொறுப்பு இல்லைன்னு சொல்கிற ஒரு தலைவர்களை பார்க்க போகணுன்னாக்கில் இவங்க 2 பேர் தான். இப்போ சமீபத்தில் நடந்த ஒரு நிகழ்வு, அவருடைய மாநில நிர்வாகி ஒருத்தர் என்சிசி நடத்துகிறேன்னு சொல்லிட்டு ஒரு 13 வயசு சிறுமியோடு ஒரு தகாத உறவில் வந்து ஈடுபட்டிருக்காரு. அதை நினச்சி வெளில வந்து சொன்ன உடனே அவரை கட்சியை விட்டு நீக்கிட்டு காலில் அடிபட்டு இருக்குதுன்னு சொல்லி திரள் நிதி கொண்டு போய் திரட்டி கொண்டு போய் நீ கொடுக்குற அப்படின்னாக்கில் பொண்டாட்டிக்கிட்டையும் அவர்கிட்டையும் எப்படியாப்பட்ட கட்சிகளை நீ நடத்திட்டு இருக்கிறீங்க, யாருக்கு முன்னுதாரணமாக இருக்கிறீங்க, எதுக்காக நீங்கள் கட்சி நடத்துறீங்க, இது மாதிரி அசிங்க அசிங்கமான விஷயத்தெல்லாம் செஞ்சு நிற்கிறதுக்கா? நான் ஆட்சிக்கு வந்தால் முகநூலில் என்னை பற்றி எழுதுறவனுங்களெல்லாம் வச்சு வச்சு சாட்டையால் வச்சு வெளுத்தெடுப்பேன்றதுக்கா?
வருண்குமார் ஒரு அறிக்கை விட்ட உடனே எனக்கும் தம்பிகளுக்கும் சம்பந்தமே இல்லை, அவங்க அவங்க இஷ்டத்துக்கு எழுதியிருக்கிறாங்கன்னு சொல்லி ஓடி போய் ஒளியறதுக்கா? முதல்ல தலைவனுக்குரிய லட்சணம் என்னங்க?
அவர் என்ன சொல்ற சாகி சார், கேள்விக்கு இடம் கொடுங்க.
தலைவனுக்குரிய லட்சணம் என்னங்க? தங்களுடைய தொண்டர்கள் தலைவனுக்குரிய லட்சணம் என்னங்க?
என்னுடைய கேள்விக்கு நீங்க இடம் கொடுங்க. அவர் என்ன சொல்றாரு? திமுகவில் sivajikrisnamoorthy போன்றவர்கள்லாம் எப்படி இறங்கி பேசுகிறார்கள், அதெல்லாம் பார்த்து கொண்டுதான் நாங்கள் வளர்ந்திருக்கிறோம். ஸோ அவங்களுக்கு நாங்கள் வேற எப்படி பதில் சொல்றதுக்கு? ஏன் திமுக அப்படி பேச்சாளர்கள் இல்லையா? திமுக அப்படி நீக்கலையா? அவர் கேட்கிறார்ல சீமா.
சரி, sivajikrisnamoorthy யை நாங்கள் வந்து திமுக விட்டு நீக்கிறோம்.
இப்போ இப்போ
ஒரு நிமிஷம் இருங்க. திமுகவில் சிவாஜி அண்ணன் சிவாஜியினுடைய நிலைமை என்ன? அவர் வந்து சாதாரண ஒரு தொண்டர் லெவலில் தான் இருக்கிறார். இது யாரு? ஒரே ஒரு நிமிஷம். அப்போ சீமானும் சிவாஜி அண்ணனும் ஒன்னா? ரெண்டுல தான் ஒன்று சொல்லுங்க.
இல்ல, திமுக
seeman என்கின்ற ஒரு திமுக இல்ல,
இன்னைக்கு
seeman என்கின்ற ஒரு கட்சி நடத்தக்கூடிய தலைவனும் sivajikrisnamoorthy அண்ணன் அவர்களும் ஒன்றா?
அப்போ அப்ப நீங்க சிவா சார், திமுகங்கிறது நாம் தமிழர்
ஒன்றா இல்ல? முதல்ல நீங்க முதல்ல அதுக்கு முதல்ல சொல்லுங்க. அதுக்கு பதில் சொல்லிட்டு இல்ல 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 முதல்ல அதுக்கு பதில் சொல்லிட்டு அப்புறமா நகருங்க. ஒரு தலைவனுக்கு இருக்கிற தகுதி என்ன?
அப்படி பேசலாம்.
சிவாஜி கிருஷ்ணன் கொண்டு வந்து சீமானோட, அப்ப sivajikrisnamoorthy சீமானும் ஒண்ணுன்னு சொல்லுங்க. அப்போ இல்ல, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியும் சீமானும் ஒண்ணுன்னு சொல்லுங்க.
அப்ப திமுக அவர் பேசுறது சரியா?
ஃபர்ஸ்ட் முகநூல்ல இருக்கிறவங்க எல்லாம் வந்து நாங்க வந்து அடிச்சு துவம்சம் பண்ணுவோம்னு சொன்னாரா? வச்சு சாட்டை வச்சு வெளுத்தெடுப்பேன்னு சொன்னாரா? பச்சை மாலை மட்டை கட்டி அடிப்பேன்னு சொன்னாரா? என்ன sivajikrisnamoorthy பேசிட்டாரு உங்களுக்கு?
அவரும் பெண்களை அவதூறாக கட்சியில இருந்து நீக்கினாங்களே சார்.
என்ன பெண்களை அவதூறா பேசுனது? கட்சியில யார் எதுக்காக நீக்கினாங்க?
சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி எதுக்கு நீக்கினாங்க?
அது நீக்கினாங்கன்னு அன்று அவர்கள் ஒரு நடிகையை பத்தி பேசுனதுனால கட்சி விட்டு நீக்கினாங்க.
அவர் அவ்வளவு தவறா பேசினார்ல,
அவர் தவறா பேசுனதுனால அவர் நீக்கினாரு. அதுக்காக அவர் வந்து மன்னிப்பு கேட்டார்.
அப்புறம் சேர்த்துக்கிட்டீங்க.
மனதார நான் இப்படி நான் பேசலன்னு சொல்லி மன்னிப்பு கேட்டார். சீமான் என்னைக்காவது மன்னிப்பு கேட்டிருக்கிறாரா? சீமா ஒரு தலைவர். அவரு ஒரு பொண்ணு வந்து பெங்களூர்ல இருந்து வந்து நின்றுக்கிட்டு எனக்கு வந்து seeman வந்து எத்தனை தடவை கருக்கலப்பு பண்ணியிருக்காருன்னு நான் சொல்லிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா சிரிச்சுன்னு போயிட்டு இருக்கிறாரு. அதுக்காக அவருடைய மனைவி வேற துணைவி வேற போயிட்டு ஒரு வக்கீலா நின்று வாதிட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. எந்த மாதிரி அரசியல் இது? அரசியலா இது?
ஆனா தாம் தமிழர் கேட்கக்கூடிய எந்த கேள்விகளுக்கும் திமுக பதில் சொல்ல மாட்டேங்குது.
நாம் தமிழர் கட்சியா அது? ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு ஒரு கட்சியா?
கேட்கிற
கும்பல், திரள்நிதி திரட்டை திங்கிற ஒரு கும்பல்.
சார், எல்லா கட்சிகளையுமே நிதி திருடுறாங்க சார்.
ஒரு பெண்ணை தன்னுடைய கட்சியில் இருக்கிற, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருக்கிற, ஒரு நிமிஷம் இருங்க.
சாகி சார், எந்த கட்சியில திமுக திரள் நிதி திரட்டினது கிடையாதா?
தன்னுடைய கட்சியில் இருக்கிற ஒரு மிக முக்கியமான, தன்னுடைய கட்சியில் இருக்கிற மிக முக்கியமான ஒரு பெண்ணை வந்து பிசுறுன்னு சொல்லி திட்டுறாரு.
இல்ல, நீங்க திரள் நிதின்னு சொல்றீங்க,
ஏன் பிசுறுன்னு சொல்லி திட்டின உடனே நான் பிசுறுன்னுவேன்.
அப்புறம் உசுருன்னு சொல்லும் சார். அவர் அது எங்க அதுக்கு விளக்கம்லாம் கொடுத்திருக்காரு சார் அடுத்த வீடியோல.
என்ன விளக்கம் சொன்னார் அவரு? என்ன விளக்கம் சொன்னார் அவரு?
நாங்க இன்னைக்கு எங்க கட்சி பிரச்சனை நாங்க பிசுறுன்னு சொல்லுவோம், நாளைக்கு எங்க உசுருன்னு சொல்லுவோம்.
என்ன விளக்கம் சொன்னார் அவரு? என்னுடைய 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 செல்போன் மட்டும், என்னுடைய செல்போன் எடுத்து பார்த்தா, என்னுடைய செல்போனை மட்டும் எடுத்து பார்த்தா அவங்க சொல்லி தான் எல்லாரையும் நான் பேசி வச்சிருப்பேன்.
அது அவங்களுடைய உட்கட்சி, நீங்க ஏன் பேசுறீங்க?
எங்க கட்சியில் நாங்கள் அப்படிதான் பேசுவோம். என்ன தலைவன் இவர்?
இவருடைய தந்தையார் இறந்த உடனே முதல்வரே ஃபோன் பண்ணி எப்படி இருக்கீங்க என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நலன் விசாரிக்கிறது. அதே முதல்வருடைய தந்தையாரை பத்தி இவர் என்ன பேசின்னு இருக்காரு?
அவரும் இறந்ததுக்கெல்லாம் போனாரா சார்?
யாரு இறந்ததுக்கெல்லாம் போயிட்டானாக்ல என்ன பேசிட்டு இருந்தாரு இப்போ ரீசெண்டா?
சார் போனார்லே, இவர் தந்தைக்கு விசாரித்தாரு.
ஒரு பாட்டு யாரோ ஒருத்தர் பாடி இருக்காங்க, ஏதோ ஒண்ணு பண்ணியிருக்காங்கனாக்கல அதுக்கு என்ன அசிங்கமா பேசியிருந்தாரு அவரு?
அதுக்கெல்லாம்
என்ன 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 வழி நடத்துறாரு இவர் தொண்டர்கள்?
இல்ல காவல் இல்ல, அது ஏன் தண்டிக்கல?
ஒரே ஒரு நிமிஷம் இருங்க, தொண்டர்களை என்ன வழி நடத்துறாரு அவரு?
ஏன் தண்டிக்கல?
ஏன் என்ன தண்டிக்கல?
ஏன் தண்டிக்கல? தவறா பேசினா ஏன் இந்த அரசு அவரை தண்டிக்கவில்லை? அதை சொல்லுங்க நீங்க முதல்ல.
அவதூறா பேசினா என்னத்தை போய் தண்டிக்கிறது? தண்டனை கண்டிப்பா கிடைக்கும்.
ஏன் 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 கைது செய்யவில்லை?
இதை விட மோசமா இதை பாருங்க,
உங்களால சாட்டை துரைமுருகனே உங்களால கைது செய்ய முடிந்தது, ஏன் சீமானை கைது செய்ய முடியல?
ஏன் சீமானை கைது செய்ய முடியாதுன்றதுக்கு எங்களுக்கு என்ன இது, எங்களுக்கு என்ன பெரிய தடையாது?
இல்ல அவர் தப்பா ஏங்க நீங்க செய்யல?
இங்க பாருங்க, ஒரு நிமிஷம் நிப்பாட்டுங்க.
முதல்ல ஏன் நீங்க செய்யல?
நீங்க நீங்க
உங்ககிட்ட தான் காவல்துறை இருக்கு, நீங்க உங்களால ஏன் செய்ய முடியல சொல்லுங்க?
அது முதல்வர் கண்டிப்பா ஒரு நாள் முடிவெடுப்பார்.
எப்போ எப்போ அந்த சம்பவம் நடந்து சார், சம்பவம் நடந்து இன்னும் 10 வருஷம் கழிச்சா நீங்க பண்ணுவீங்க.
ஏன்னா எப்போ எப்போன்னு சொல்லி கேட்டு இருந்தீங்கன்னாக்கா நானா வந்து இது பண்றேன். ஒண்ணு எப்போ எப்போ எப்போன்னு சொல்லிட்டு
எப்பவுமோ ஒரு முறை முதல்வர் செய்வார்னா எங்கே தவறு நடக்குதோ உடனே அதை கேட்கணும்ல. அதானே காவல்துறை உங்க கையில கொடுத்துருக்குறாங்க.
இப்ப காவல்துறை வந்து ஒரு அறிக்கை ஒண்ணு விட்டுருக்குல்ல, இனிமேல் சீமானுடைய தம்பிகள் யாராவது இப்படி வந்து ரொம்ப மோசமா பேசினாங்கனாக்கா நிச்சயமா நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்லிட்டு. அது seeman என்ன சொன்னாரு? என்னுடைய தம்பிகள் எழுதுறதுக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்னாரு. ஆனா தம்பிகளை ஃபுல்லா வழி நடத்திருக்கிறது ஃபுல்லா அவர் தான். ஏன்னோ வருண் IPS வந்து ஒரு பெரிய ஒரு எதிரி மாதிரி இவர் என்ன அவர் அரசியல் கட்சி நடத்துற மாதிரி இவர் நிகழ்த்தி பேசியிருந்தாரு. அவர் ஒரு அதிகாரி, அதிகாரிக்கு பதில் சொல்றதை விட்டு ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கு பதில் சொல்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாரு. ஏன் உங்க ஆளுங்க நடத்தலையான்னு சொல்லிட்டு. இவருடைய புரிதல் என்ன? பெண்களை பற்றி இவருடைய மதிப்பீடு என்ன? அரசியல் தலைவர்களை பற்றி இவருடைய மதிப்பீடு என்ன? கட்சி தலைமையினுடைய இவருக்கு என்ன இருக்கு தகுதி?
ஆக்சுவலா இல்ல, இது அதெல்லாம் பேசும்போது நம் கட்சியிலும் அப்படி யாரும் பேசவில்லை
இந்த பாருங்க, ஒவ்வொரு கட்சியிலையும் யாராவது ஒருத்தர் இருப்பாங்க, ரெண்டு பேர் இருப்பாங்க.
அப்படிங்கிற நம்ம உணரணும் கொஞ்சம்.
அது வந்து இல்லை. ஆனா தலைமை நிச்சயமா பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். தலைமை நிச்சயமா நடவடிக்கை எடுக்கும். தலைமை நிச்சயமா நடவடிக்கை எடுத்திருக்கு, தலைமை எடுத்திருக்கு.
அந்த கட்சிகள்லையும் தவறு
இந்த என்ன பண்ணாங்க? இந்த பெண் கிருஷ்ணகிரியில வந்து கற்பழிக்கப்பட்ட ஒரு சிறுமிக்கு கற்பழிக்கிறது, அதுக்கு முதல்ல ஒரே ஒரு பதில் சொல்லுங்க.
இல்ல.
இந்த சிறுமி கற்பழிக்கப்பட்டதுக்கு போலீஸ்காரங்க வந்து அந்த அவரை வந்து தப்பி ஓடும் போது மாவு கட்டு போட்டு படுக்க வச்சிருக்கிறாங்க. அவருக்கு திரள் நிதி கொண்டு போய் நீங்க கொடுக்குறீங்கன்னா என்ன மாதிரி அரசியல் நடத்துறீங்க? இது பதில் சொல்லிட்டு மீதெல்லாம் சொல்லுங்க. சொல்லுங்கங்க.
எவ்வளவு கொடுத்தாங்க? எவ்வளவு கொடுத்தாங்க?
எவ்வளவு கொடுத்தாங்கன்றதெல்லாம் விடுங்க.
இல்ல நீங்க திரள் நிதிங்கிறீங்கல்ல, எவ்வளவு கொடுத்தாங்க சார்?
திரள் நிதியை கொண்டு போய் கொடுத்துட்டு, திரள் நிதியை அவங்க வைஃப் கிட்ட கொண்டு போய் கொடுத்துட்டு வர்றீங்களே, உங்களுடைய மனநிலை என்ன? எவ்வளவு கொடுத்தாங்க? 500 ரூபாய் நோட்டா 200 ரூபாய் நோட்டானெல்லாம் நீங்க கேட்காதீங்க. அதெல்லாம் ரொம்ப கேவலமான ஒரு கேள்வி, கேவலத்திலையும் கேவலமான கேள்வி. கொடுக்கப்பட்டதுதான் இங்க பிரச்சனை.
எவ்வளவு கொடுத்தப்படுறதுன்ற பிரச்சனை இல்லை.
இப்படி ஒரு சம்பவங்கள்லாம் உங்க ஆட்சியில தான் நடக்குது.
எங்களுடைய ஆட்சியில் நடக்குது.
இந்த மாதிரி என்சிசி இதெல்லாம் பெயர் சொல்லி இவ்வளவு போலித்தனங்கள்லாம் உங்க ஆட்சியில தான் நடக்குது. அதை பத்தி பேச மாட்டீங்க.
அதாவது ஒரு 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 தனியார் பள்ளியில போயிட்டு இவங்க எல்லாரும் ஒரு கும்பலா சேர்ந்து ஒரு ஒரு கொடுமை ஒன்று பண்றாங்க.
அதை கண்காணிக்கக்கூடியது தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறைக்கு கிடையாது.
அது காவல்துறை, அது காவல்துறையினுடைய கங்க
இவ்வளவு ஒரு தவறான போலி என்சிசி அப்படின்னு சொல்லக்கூடியதை கண்காணிக்கக்கூடியது இந்த அரசுக்கு கிடையாது, இந்த பள்ளி கல்வித்துறைக்கு கிடையாது.
பள்ளி கல்வித்துறைக்கே இது வந்து தெரியாம தான் பண்ணியிருக்கிறாங்க.
சொல்றேன்,
அவங்க எப்படி தெரியாம தான் பண்ணியிருக்காங்க.
எப்படி தெரியாம இருக்கும்? பள்ளி கல்வித்துறை பள்ளியா? அப்போ இந்த மாணவர்களை அப்ப இதே மாதிரி எத்தனை பள்ளிகள்ல இருக்கு?
இப்பதான் வந்து ஒவ்வொரு
அப்ப இது வரைக்கும் தெரியாமல் பள்ளி கல்வித்துறை செயல்பட்டு இருக்காங்க. நாங்க இன்ஸ்பெக்ஷன் போறோம்னு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் சொல்றாரு. இப்படி பிரச்சனை வரும்போது தான் பள்ளி கல்வித்துறைக்கு தெரிய வருது சம்பவங்கள். அவங்க டிபார்ட்மெண்ட்ல இன்ஸ்பெக்ஷன் பண்றதுக்கு சிஓ இல்ல, DO இல்ல, அதற்கான ஆசிரியர்கள் இல்ல.
சம்பவங்கள் தனியார் பள்ளிகள்ல நடக்கிறதுக்கு தனியார் பள்ளிகள் யார்கிட்ட வந்து பர்மிஷன் கேட்கணும்?
ஏன் தனியார் பள்ளிகளும் அப்ப தனியார் பள்ளிகள்ல என்ன நடந்தாலும் அரசுக்கு தேவையில்லை.
ஒரு நிமிஷம் இருங்க. என்சிசிகள் எப்படி?
நோ அப்ஜெக்ஷன் கொடுத்துட்டு கண்ணை மூடிட்டு இருந்துக்குவாங்க.
அப்படி கிடையாது. தனியார் பள்ளிகள்ல நடக்கிறது வந்து அரசுக்கு தெரிவித்தால் மட்டும்தான் வந்து நாங்க நடவடிக்கை.
கண்ணை மூடிட்டு இருந்து sir, educationdepartment is not like that. நீங்க ஒவ்வொரு அந்த பள்ளியில இருக்கக்கூடிய வேன்ல இருந்து ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு முறைக்கும் சூப்பர்வைசன், அப்ரூவல், எவ்வளவு ஸ்டாஃப்ஸ் இருக்காங்க, அந்த ஸ்டாஃப்ஸ் முறையான ஸ்டாஃப்ஸான பார்க்கக்கூடியது பள்ளி கல்வித்துறையோட வேலை.
சரி சரி சரி, ஒவ்வொரு இதற்கும் போய் நாங்க போய் தேடி நிற்க முடியுமா?
சில நடவடிக்கைகள்லாம் தீவிரமா எடுக்கணும்ல எல்லா விஷயமும்.
நடவடிக்கைகள் கண்டிப்பாக எடுக்கப்படும். இனிமேல் நடவடிக்கை தான் எடுத்துட்டு இருக்காங்களே. ஏறத்தாழ அந்த அந்த பள்ளியினுடைய தாளாளர், அந்த பள்ளியினுடைய பிரின்சிபால், அதை மறைக்க தூண்டின ஆசிரியர்கள் அத்தனை பேரையும் டிஸ்மிஸ் பண்ணியிருக்காங்க, அத்தனை பேரையும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
இப்படி தமிழ்நாடு ஃபுல்லும் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கமிட்டி போட்டாங்களா? தமிழ்நாடு ஃபுல்லும் இந்த மாதிரி எந்தெந்த பள்ளிகள்ல முறையான ஆசிரியர்கள் இல்லாம இருக்கிறாங்க அதெல்லாம் கண்டுபிடிக்க போயிட்டாங்களா?
கண்டுபிடிக்கணும், கண்டுபிடிக்க போட்டிருக்காங்க.
நன்றி சார்.
நன்றி.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில நம்ம சந்திக்கலாம். நன்றி.